வணக்கம் நேயர்களே, இன்று நம்முடன் ஊடகவியலாளர் திரு Gabriel Devadoss இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல வந்து இலங்கையினுடைய அதிபர் வந்து இந்தியா வந்திருந்தாங்க. அப்போ வந்து மீனவர்கள் பிரச்சனை குறித்து வந்து தமிழக முதல்வர் வந்து அங்க பே பேசி அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் கூட சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு ஒரு தேர்தல் வரும்பொழுதும் பூதாகரமா வெடிக்கும், கச்சத்தீவு கச்சத்தீவு அப்படின்னு பேசுவாங்க. தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்த்தோம்னா மீனவர்கள் கைதாகி இருக்காங்க அப்படின்ற நியூஸ் தான் நம்ம பார்க்க முடியும். இந்த விவகாரத்தினுடைய துவக்க புள்ளி அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமா நீங்க கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அது இப்போ ரீசெண்டாக நடந்த சில விஷயங்களை நம்ம எடுப்போம். இப்போ சொ நீங்கள் சொன்னது போல் இப்போ கச்சத்தீவு இஷ்யூ வந்து திரும்பவும் பேசு பொருளாக இருக்குது. அதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்த ரீசெண்ட் டெவலப்மெண்ட்ஸ் வந்து அது காரணம். அதுக்கும் முன்னாடி லோக்சபா எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி பிஜேபி அந்த இஷ்யூவை கையில் எடுத்தாங்க. காங்கிரஸ் பார்ட்டி கச்சத்தீவை தாரை வார்த்துட்டாங்க, திமுகவும் அதுக்கு துணை போனாங்க அப்படின்ற மாதிரி அந்த இஷ்யூ அவங்க ரைஸ் பண்ணாங்க. அந்த டைம் அவங்க ரைஸ் பண்ணும்போது சைனீஸ் ஆங்கிளை கொண்டு வந்தாங்க. ஸோ கச்சத்தீவு இப்போ நமக்கு இருந்திருந்தால் சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் இவ்வளோ தூரம் இருந்திருக்காது, ஓரளவுக்கு அவங்கள கண்டெயின் பண்ணலாம் அப்படின்ற சைனீஸ் ஆங்கிளை விட அதை கொண்டு வந்தாங்க. அது போக இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ரீசெண்டாக இப்போ சமீபத்தில் நீங்கள் இன்னொரு நியூஸ் பார்த்துருப்பீங்க, கேரளாலேருந்து ஆமாம் மெடிக்கல் வேஸ்ட்டெல்லாம் திருநெல்வேலியில் வந்து அவங்க டம்ப் பண்ணுறாங்க.
கழிவுகள்
இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு இனத்துக்கு ஒரு மக்களுக்கு முக்கியமாக தேவையான விஷயங்கள் நிலம், அப்புறம் மொழி, கலை, கலா கலாச்சாரம், அப்புறம் வரலாறு, இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப தேவை. இது எல்லாத்தையும் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். இப்போ கச்சத்தீவு நம்ம கையை விட்டு போயிருக்குன்னா நம்மளோட நிலத்தை நம்மளால் ப்ரொடெக்ட் பண்ண முடியல, நம்மளோட கவர்மெண்ட்டாலையும் ப்ரொடெக்ட் பண்ண முடியல, நம்மளை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய நம்ம நலனை காக்க வேண்டிய அரசாங்கமும் அதை கோட்டையை விட்டுட்டாங்க. நம்ம நம்ம நிலத்தை விட்டுட்டோம். கச்சத்தீவு இஷ்யூ சொல்கிறது அதான். அதே போல் இப்போ கேரளா இஷ்யூ எடுத்துக்கிட்டோம்னா அங்கே என்ன பிரச்சனைனா, நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலம் முழுமையாக நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, நம்மளை மீறி ஒருத்தன் வந்து இங்கே டம்ப் பண்ணிட்டு போகிறான். இது இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் இல்லை. கேரளாலேருந்து ரெகுலராக அவங்க இந்த மாதிரி நிறையா பகுதிகளில் கழிவுகளை அவங்க கொட்டிக்கிட்டே இருக்காங்க. கோயம்புத்தூர் சைடில் இதே மாதிரி அவங்க வேஸ்ட்டை டம்ப் பண்ணாங்க, கன்னியாகுமரி சைடில் அவங்க வேஸ்ட்டை டம்ப் பண்ணாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இது நடக்கும்போது இப்போ இந்த ரீசெண்டாக நடந்த இஷ்யூ இருக்கு இல்லையா திருநெல்வேலியில், அது நடந்ததுக்கப்புறம் வழக்கு பதிவு பண்ணல, ஏறக்குறைய தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் தான் வழக்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு புரிஞ்சிக்கவே முடியல. இப்போ நம்மளால அங்கே போய் இந்த மாதிரிலாம் டம்ப் பண்ணிட முடியாது. ஸோ அவனோட நிலம் அவன் கண்ட்ரோலில் ஸ்ட்ராங்காக இருக்குது, என் பார்டரை தாண்டி நீ உள்ளே வந்து டம்ப்லாம் பண்ணிட முடியாதுன்றதுல அவன் ஸ்ட்ராங்காக இருக்கான். அவன் நிலத்தை அவன் கண்ட்ரோலில் வச்சிருக்கான் கேரளாக்காரன். தமிழர்களோட நிலமும் தமிழர்களோட இயற்கை வளங்களும் ஏன் தமிழர்களோட கண்ட்ரோலில் ஸ்ட்ராங்காக இல்லை, அடுத்தவங்க ஈஸியாக அவங்க தேவைக்கு ஏன் அதை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
அதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
அதுக்கு என்ன காரணம்னா இங்கே வீக்கான ஒரு கவர்மெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். தமிழர்களோட நலனை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ கச்சத்தீவை எடுத்துப்போமே, கச்சத்தீவு நம்ம கையை விட்டு போனதால நமக்கு ஏகப்பட்ட நஷ்டங்கள் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சாதாரணமாக பேசும்போது ரொம்ப கேஷுவலாக பேசியிருப்பாங்க, கச்சத்தீவில் தண்ணி கிடையாது, அது சும்மா ஒரு கல் பாறை தான், அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப கேஷுவலாக அதை பேசிடுவாங்க. பட் இப்போ கச்சத்தீவு நம்ம கையில் இருந்ததுன்னா நமக்கு என்ன அட்வான்டேஜ்னா, கச்சத்தீவை தாண்டி இருக்கக்கூடிய கடல் பகுதியிலையும் நம்ம வந்து மீன் பிடிக்கலாம்.
ம்
இப்போ இந்த அட்வான்டேஜ் ஸ்ரீலங்காக்காரனுக்கு இருக்கு.
அந்த பவுண்டரி, நாட்டினுடைய எல்லை வந்து அது வரைக்கும் இருக்கும்.
ஆமாம், எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கும் நம்ம நாட்டோட எல்லை. ஸோ கச்சத்தீவை தாண்டியும் நம்ம மீன் பிடிச்சிருக்கலாம். இப்போ அதே விஷயத்தை அவன் பண்ணுறான், கச்சத்தீவை தாண்டியும் அவன் வந்து மீன் பிடிச்சிட்டு போகிறான், நம்ம அதை பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த லாஸ்ட் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸில் ஆறாயிரம் மீனவர்களை அவன் டீடைன் பண்ணியிருக்கான். ஸோ ஆறாயிரம் மீனவர்களை அவன் டீடைன் பண்ணியிருக்கான். மீனவர்கள் இதை பயந்து பயந்து ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு தடவையும் கடலுக்குள்ளே போக வேண்டியதாக இருக்குது, பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கச்சத்தீவு அப்படின்ற அந்த சின்ன தீவு ஒரு டூ ஃபிஃப்டி ஏக்கர்ஸ் பெருசு அளவு தான் அதுக்கு இருக்கும். அந்த தீவால் நம்ம எவ்வளோ பெரிய ஒரு இழப்பை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இது ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஜியோ பொலிட்டிக்கலாக பெரிய ஒரு சேஞ்ச் ஏற்பட்டிருக்கு. ஜியோ பொலிட்டிக்கலாக இப்போ பார்த்தோம்னா சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் எல்லா நாட்டிலையும் இன்க்ரீஸ் ஆகுது. அவன் பங்களாதேஷில் சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது, பாகிஸ்தானில் இன்க்ரீஸ் ஆகுது, அதே மாதிரி ஸ்ரீலங்காலையும் சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஹம்பந்தோட்டா போர்ட்லாம் இப்போ அங்கே கட்டி எடுத்து அவன் ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கான் அவன் இன்ஃப்ளூயன்ஸை. சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் அங்கே ஸ்ட்ராங் ஆகுதுன்னா, கச்சத்தீவு அப்படின்ற ஒரு தீவு ஸ்ரீலங்கா கையில் இருக்கும்போது சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் இப்போ கச்சத்தீவை தாண்டியும் இங்கே உள்ளே வருது. அப்போ ஸோ இப்போ சைனாக்காரன் நினச்சான்னா அதை ஒரு பேஸாக அவன் யூஸ் பண்ண முடியும்.
ஓகே, பேஸா மாத்தி அங்க இருந்து பண்ணலாம். ம்
கச்சத்தீவை ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக அவன் யூஸ் பண்ண, ஒரு கால் அங்கே வைக்க முடியும். சின்ன தீவு தான், பட் இருந்தாலும் ஒரு ஹோல்டு கிடைக்கும். சின்ன தீவுக்கு நிறைய முக்கியத்துவம் இருக்குது. இப்போ நீங்கள் செகண்ட் வேர்ல்டு வார்லாம் பார்த்தீங்கன்னா பசிபிக் கடலில் சண்டை போடுவாங்க, அமெரிக்கன்ஸும் ஜாப்பனீஸும் சண்டை போடுவாங்க. சின்ன சின்ன தீவுக்கு பெரிய முக்கியத்துவம் உண்டு. அந்த சின்ன தீவை யூஸ் பண்ணி தான் அமெரிக்கன்ஸ் பார்த்தோன்னா ஒரு தீவுலேருந்து இன்னொரு தீவுக்கு வருவாங்க. ஃபர்ஸ்ட் இந்த தீவை கேப்சர் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இன்னொரு தீவுக்கு போவாங்க. அந்த ஒரு சின்ன தீவு இல்லைன்னா நிலைமை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு சின்ன தீவுக்கும் முக்கியத்துவம் உண்டு. ஸோ இப்போ சைனாக்காரன் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆகும்போது, சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் சிக்கல் வரும்போது கச்சத்தீவோட முக்கியத்துவம் வந்து நமக்கு இப்போ புரியுது. இதை நேரு அவர்களும் புரிஞ்சுக்கல, இந்திரா காந்தி அவர்களும் புரிஞ்சுக்கல. நேரு அவர்கள் ரொம்ப கேஷுவலாக அதை டீல் பண்ணார், கச்சத்தீவு ஒரு சாதாரண மேட்டர்ன்ற மாதிரி டீல் பண்ணார். இந்திரா காந்தியும் அந்த மாதிரி தான் டீல் பண்ணாங்க. அது என்ன சும்மா சாதாரண ஒரு சின்ன தீவு கொடுத்துட்டு போயிடுவோமே அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. ஆனால் இதில் அவங்க புரிஞ்சுக்கலன்றதை கூட நம்ம புரிஞ்சுக்க முடியுது. பட் தமிழர்களுக்கு இது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. நம்மளோட ஃபிஷிங் ரைட்ஸை நம்ம இழந்திருக்கோம் அந்த பகுதியில். ஸோ இது தமிழர்களுக்கு, தமிழக மீனவர்களுக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பை இதை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ தமிழ் மக்களை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய அந்த கவர்மெண்ட் இதை இன்னும் ஸ்ட்ராங்காக அதை அப்போஸ் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணியிருந்திருக்கணும்.
ம்
அப்படி ஸ்டாப் பண்ண முடியலனாலும் அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நீங்கள் அது ஒரு இஷ்யூவாக அதை நீங்கள் கொண்டு வந்துக்கிட்டே இருந்திருக்கணும், ப்ரெஷர் போட்டுகிட்டே இருந்திருக்கணும், ஏதோ ஒரு வகையில் அதை மீட்கிறதுக்கான வேலைகளை பண்ணியிருக்கணும். அதையும் இப்போ பண்ணல நீங்கள். ஸோ இப்போ பொலிட்டிக்கல் ரீசன்ஸுக்காக பிஜேபி அதை கையில் எடுக்கிறாங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவில் இப்போ அவங்க அதை எடுத்து கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது இதுக்கு இது நான் சொல்கிற காரணம் என்னென்னா, இது காட்டக்கூடிய விஷயம் என்னென்னா, தமிழர்களோட பலவீனத்தை காட்டுது. நம்மளோட நிலத்து மேலே நமக்கு பெரிய கண்ட்ரோல் இல்லை.
இல்ல, ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு லீஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்ல? அப்போ அத்தனை வருஷம் வரைக்குமே நம்ம திருப்பி வாங்க முடியாத சூழல் தானே இங்க இருக்கு. ஆனா அதை அதை வந்து திரும்ப மீட்போம் மீட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசியல் நடக்குதுல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
சரி, இப்போ என்னன்னா ஸ்ரீலங்கான்றது ஒரு சின்ன ஒரு கண்ட்ரி. ஒன்று, நம்ம அந்த கச்சத்தீவு அப்படின்ற அந்த ஐலண்டை நம்ம கொடுத்துருக்க கூடாது. அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம், தப்பு நடந்து போச்சு. அந்த தப்பு நடந்ததால் யார் பாதிக்கப்படுறாங்க?
நம்ம தான் பாதிக்கிறோம்.
தமிழர்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க. வேற எந்த ஸ்டேட்டும் கிடையாது, நம்ம தான் பாதிக்கப்படுறோம். அது ட்ரெடிஷ்னலாக ஹிஸ்டாரிக்கலாக நமக்கு சொந்தமான ஒரு பகுதி. அதை நம்ம முதல்ல விட்டு கொடுத்துடக்கூடாது. விட்டு கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பெரிய ஒரு பாதிப்பையும் நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். ரெண்டாவது, நீங்கள் யார்கிட்ட விட்டு கொடுத்துருக்கீங்க? இப்போ பாகிஸ்தான்கிட்ட விட்டு கொடுத்தா எவ்வளோ மோசமாக இருந்திருக்கும், அவன் நமக்கு எதிரி. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு எதிரியான ஒரு கண்ட்ரி அது ஸ்ரீலங்கா. தமிழ் மக்களுக்கு எதிராக செயல்பட்ட ஒரு கண்ட்ரி அது. தமிழ் மக்களுக்கு தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு பார்வை கொண்ட ஒரு கண்ட்ரி. அவன்கிட்ட போய் இந்த தீவை கொடுத்துருக்கீங்க. அவன் தமிழர்களை எப்படி அணுகுவான்? தமிழர்களை எதிரியாக தான் பார்ப்பான் ஸ்ரீலங்கன். ஸ்ரீலங்கன் நேவி தமிழர்களை எதிரியாக தான் பார்ப்பான். ஸோ அதனால அவனும் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறான். ஸோ இப்போ கையில் இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன், நீங்கள் அதை மீட்டு தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் செஞ்சிருக்க தப்பு. ஸோ அப்போ நைன்டி நைன் இயர் லீஸ் போகணும்னா அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணுமானா எனக்கு தெரியல அதை பற்றி. நீங்கள் அதுக்கு வேறு வழி கண்டுபிடிச்சி ஆகணும்.
இப்போ சமீபத்திய சந்திப்புல கூட பிரதமருக்கும் திரு அனுரகுமார திசாநாயக்க அவருக்குமான சந்திப்புல கூட எங்களுடைய கடல் எல்லைக்குள்ள இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் தரும் விதமாக எந்த விதமான செயல்பாடும் நடக்காது அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருக்காரு ஸ்ரீலங்கா அதிபர் அவர்கள்.
ஸோ இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவில் அவர் சொல்கிறத நம்ம ஏன் நம்பணும்? முதல் ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கன் கவர்மெண்டோட கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸ்ரீலங்கா திவாலாகி போன ஒரு நாடு. இப்போ யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்க கை அவங்க காலில் போய் விழக்கூடிய ஒரு சூழலில் தான் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்கும்போது ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவில் யார் என்ன செய்யணுன்றதை டிக்டேட் பண்ணுற அளவுக்கு ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கா? அப்படிப்பட்ட ஒரு ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம நம்பணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ ஸ்ரீலங்காவை எடுத்துக்கிட்டிங்கன்னா புலிகளோட அவங்க சண்டை போடுறாங்க. பெரிய ஒரு சிவில் வாரில் அவங்க ஈடுபடுறாங்க. இந்த போரில் அவங்க ஏகப்பட்ட பணத்தை செலவழிக்கிறாங்க. அதில் அவங்களோட பொருளாதாரம் திவாலாயிருது. அதுக்கப்புறம் தான் அவங்க சைனா கிட்ட போய் காசு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க புலிகளோட சண்டை போடும்போது தான் சைனாவோட சப்போர்ட் அவங்களுக்கு தேவைப்படுது. சைனாட்டிருந்து நிறைய பணம்லாம் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. சைனாவோட ஒரு அடிமையாக சைனாவோட கண்ட்ரோலுக்கு கீழே அவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் சைனா வந்து ஹம்மத்தோட்டா போட்டு அங்கே கட்டுறாங்க. இப்போ அதுவே நமக்கு ஒரு பெரிய த்ரெட் தான். இப்போ சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, பெரிய எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்கிற விஷயம் என்னென்னா, சைனாவுக்கு இந்த மாதிரி நிறைய போர்ட்ஸ் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்குது. நாளைக்கே ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷன் வந்ததுன்னா, பெரிய ஒரு போர் சூழல் ஏற்பட்டுச்சுன்னா, இந்த போர்ட்ஸ் எல்லாம் அவங்க நேவல் பேஸாக யூஸ் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. மிலிட்ரி காரணங்களுக்கு கூட அவங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்கள் நாடு கம்ப்ளீட்டாக இன்றைக்கி சைனாவோட கண்ட்ரோல் இருக்குது கண்ட்ரோலில் இருக்குது. அப்போ எதுக்கு அவரோட பிரசிடென்ட் அவங்க அவங்க கவர்மெண்ட் சொல்கிற விஷயத்தை நம்ம கேட்கணும்? அவங்களுக்கு சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸே கண்ட்ரோல் பண்ண முடியும். சைனாவை நம்பி தானே நீங்கள் இன்றைக்கி இருக்கீங்க. ஸோ அதனால் அவர் அவங்க சொல்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. அவங்க அஃப்கோர்ஸ் இப்போ ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் அவங்க சைடில் இதுதானே சொல்லுவாங்க, நாங்கள் உங்களுக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டோம், நீங்கள் எங்களை நம்பலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் அவங்க அவங்க சொல்கிற விஷயங்களை நம்ப முடியாது. ஸோ இப்போ நம்ம கச்சத்தீவை இழந்தது நமக்கு ஒரு பெரிய லாஸ் தான். சைனீஸ் இன்ஃப்ளூயன்ஸ் ஸ்ரீலங்காவில் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அவங்க இப்போ கச்சத்தீவு வழியாகவும் அவங்க அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இந்த கச்சத்தீவு விவகாரத்துல மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி ஏன் சரியான நடவடிக்கை எடுக்கல? ஏன் அந்த சுச்சுவேஷன் இப்போ வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
எனக்குமே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் ஏன் குவைட்டாக இருக்காங்க அப்படின்றது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம். இப்போ சிம்பிளான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கேரளா இன்சிடென்ட்டே எடுத்துப்போம். நமக்கு நமக்கு சொந்தமான நிலப்பகுதியில் அவங்க கழிவை வந்து இங்கே வந்து கொட்டிட்டு போகிறாங்க. இதை ஏன் நம்மளால் ஸ்டாப் பண்ண முடியல? இங்கே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பார்ட்டி இருக்குது. டிஎம்கேன்றது இந்தியா லெவலில் பவர்ஃபுல்லான ஒரு பார்ட்டி. கேரளாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் யார்? எல்எஃப்டி கவர்மெண்ட் அங்கே இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே எல்எஃப்டியில் இருக்கக்கூடிய முக்கியமான பார்ட்டிஸ் யார்? சிபிஐஎம், சிபிஐ
இவங்க இண்டி கூட்டணியில இருக்கக்கூடியவங்க தான் அங்கே இருக்காங்க.
இருக்காங்க. ஸோ இப்போ சிபிஐஎம்முக்கு மொத்தம் இந்தியாவில் நாலு எம்பி சீட்ஸ் இருக்காங்க. அதில் ரெண்டு எம்பிஸ் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வராங்க. ஸோ உங்களுக்கு ஓவரால் இருக்கக்கூடிய நாலில் ரெண்டு இங்கேருந்து வராங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் எம்பிஸை டெலிவர் பண்ணுறது யார்? திமுக. திமுக சப்போர்ட் இல்லைனா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் எம்பிஸ் கிடையாது. சிபிஐக்கு மொத்தம் ரெண்டு எம்பிஸ் தான் இந்தியாவில். அந்த ரெண்டு பேரும் தமிழ்நாட்டிலேருந்து வராங்க. ஸோ உங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட்ஸை டிஎம்கே டெலிவர் பண்ணுறாங்க. இது ஆளக்கூடிய எல்எஃப்டியோட நிலைமை. எதிர்கட்சி எங்கே காங்கிரஸ் உட்காந்துருக்காங்க. காங்கிரஸுமே தமிழ்நாட்டை டிஎம்கேவை நம்பி தான் இருக்காங்க ஒரு வகையில் பார்க்கும்போது. டூ தௌசண்ட் நைன்டீன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஃபிஃப்டி டூ சீட்ஸ் தான் காங்கிரஸுக்கு. ஃபிஃப்டி டூவில் நைன் எம்பி சீட்ஸ் பார்த்தோம்னா திமுக தான் டெலிவர் பண்ணுறாங்க. அது போக சொலையா முப்பத்தொம்போது எம்பி சீட்ஸை வந்து இந்தியா அலையன்ஸுக்கு டிஎம்கே டெலிவர் பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய லெவரேஜ் இருக்குது. நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே ஆளக்கூடிய அந்த கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட்டை வந்து நீங்கள் வந்து ஸ்குவீஸ் பண்ணலாம். ஸ்குவீஸ் பண்ணி நம்ம வழிக்கு வர வைக்கலாம். பட் அதை மீறி நீங்கள் தப்பு பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. உங்களோட ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி தமிழ்நாடு கழிவெல்லாம் தூக்கி நீங்கள் போய் கொட்டுங்கன்னு நான் சொல்ல வரல. குறைந்தபட்சம் அவன் அங்கேருந்து நீங்கள் வந்து கொட்டும் போது உங்களோட பொலிட்டிக்கல் லெவரேஜை யூஸ் பண்ணி ஏன் உங்களால் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியல? உங்கள் கையில் எவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த் இருக்குது. அவன்கிட்ட ஒரு ஸ்ட்ரென்த் இல்லை, ஒன்றும் இல்லை, உங்களை நம்பி இருக்கான் அவன். ஆனால் இந்த விஷயத்தை அவனால் அசால்ட்டாக வந்து பண்ணிட்டு போக முடியுது.
இந்த விஷயத்துல வந்து போதுமான ஊடக வெளிச்சமோ இல்ல மக்கள் தரப்புல இருந்து போதுமான அழுத்தமோ இல்லையா இந்த மாதிரி கழிவுகள்லாம் வந்து கொட்டப்படுறதுல?
கண்டிப்பாக அதான் பிரச்சனை. இப்போ லோக்சபா எலெக்ஷன்ஸுக்கு முன்னாடி நம்ம ஒன்று பார்த்தோம், மேகதாது ப்ராஜெக்டை நடத்த விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி டிஎம்கே வந்து ஸ்டாப் பண்ணிடுவோன்ற மாதிரி அவங்க மேனிஃபெஸ்டோவில் சொல்கிறாங்க. அடுத்தது டி கே சிவகுமார் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை அதெல்லாம் கண்டிப்பாக நான் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. ஸோ இப்போ two thousand twenty four elections நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயம்லாம் எலெக்ஷனுக்கு முன்னாடி நடக்குது. அந்த டைமில் காங்கிரஸ் பார்ட்டி டிஎம்கேவை நம்பி இருக்கு. அந்த டைமில் காங்கிரஸ் பார்ட்டிக்கு ஐம்பத்தி ரெண்டு சீட் தான். திமுக இங்கே தமிழ்நாட்டிலேருந்து ஒம்பது சீட்ஸ் வருது. அது போக இங்கே இந்தியா அலையன்ஸுக்கு திமுக பெரிய டெலி டெலிவரி கொடுக்குறீங்க, நீங்கள் நிறையா சீட்ஸை வந்து டெலிவரி பண்ணுவீங்க. ஸோ உள்ளதுலேயே முக்கியமான பார்ட்னர் தான் திமுக தான். திமுக தேவை அவங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது நீங்கள் ஸ்ட்ராங்காக அவங்கள டீல் பண்ணியிருக்கணும்ல. அது எப்படி நீங்கள் இந்த மாதிரி பேசலாம், உங்கள் ஸ்டேட்மெண்ட்டை பின்வாங்கன்னு சொல்லணும்.
பட் அந்த விஷயத்தை இவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ பொலிட்டிக்கலாக ஒரு அந்த பொலிட்டிக்கல் வில்லுன்னு சொல்லுவாங்களே, அது ஒன்றும் இல்லை.
இல்ல, அப்போ செல்வ பெருந்தகை அவங்க எல்லாம் கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த காவிரி விவகாரத்துல நாங்க வந்து தமிழ்நாடு தமிழ்நாடுக்கு தான் நல்லது பண்ணுவோம், கண்டிப்பா அந்த மேகதாடு இது பண்ண விட மாட்டோம்னு தான் சொல்லியிருந்தாங்க.
செல்வ பெருந்தகை தமிழ்நாட்டில் உட்காந்துருக்காங்க.
ம்.
நான் கேட்குறது அங்கே இருக்க கவர்மெண்ட் என்ன சொல்லுது? செல்வ பெருந்தகை அங்கே சீஃப் மினிஸ்டர் இருக்கார், டெபுட்டி சிஎம்மாக இருக்கார், அவங்க சொல்லணும் அந்த விஷயத்தை. அவங்க என்ன சொல்கிறாங்க? நாங்கள் ப்ராஜெக்டை முடிப்போம்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணிருக்கணும்? இங்கே ஸ்குவீஸ் பண்ணிருக்கணும். நீங்கள் மட்டும் இந்த ஸ்டேட்மெண்ட்டை வாபஸ் வாங்கலைன்னா, இந்த கேரண்டி அஷூரன்ஸை கொடுக்கலன்னா அலையன்ஸ் இருக்காதுன்னு சொல்லியிருக்கணும். அந்த விஷயத்தை ஏன் பண்ண முடியல? இது நான் எப்படி பார்க்குறேன்னா, ஏதோ ஒரு இடத்துல கேரளாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து அங்கே இருக்கக்கூடிய கேரளா மக்களோட நலனை பாதுகாக்கிறாங்க. கர்நாடகா, ஆந்திரா அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்ஸ்லாம் அவங்களோட நலன்களை பாதுகாக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஏன் தமிழர்களோட நலனை பாதுகாக்க மாட்டேங்குது அப்படின்ற விஷயம் புரியல. நம்ம தான் ஓட் போடுறோம், நம்ம ஓட் போட்டு தான் பவருக்கு வராங்க. பட் இருந்தாலும் அவங்க குப்பையை வந்து கொட்டும் போது ஏன் அமைதியாக இருக்கணும்? கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கான், பட் ஏன் அமைதியாக இருக்கணும்? ஏன் நம்ம ஸ்ட்ராங்காக எப்படி கேரளாக்காரன் அவனோட என்வாரன்மெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறானோ, அவனோட மண்ணை நிலத்தை அவன் ப்ரொடெக்ட் பண்ணுறானோ, அதே மாதிரி நம்மளால ஏன் ப்ரொடெக்ட் பண்ண மாட்டேங்கிறான்னு எனக்கு தெரியல.
நீங்க சொல்ற மாதிரி இப்போ சமீபத்துல அந்த வைக்கம் விழாவுக்கு கூட பார்த்தோம்னா பெரிய பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்துதான் தமிழக அரசு, தமிழக முதல்வர் வந்து அவங்க இது பண்ணாங்க. ரொம்ப நல்லா தான் ட்ரீட் பண்ணாங்க. ஆனா கேட்டிருக்கலாம் இல்ல, இந்த மாதிரி என் கழிவுகளை வந்து இங்க கொட்டுறாங்க அப்படின்றத அவங்க கேட்டிருக்கலாம் இல்லையா?
ஸ்ட்ராங்கான ஆக்ஷன் எடுக்கணும். நமக்கும் மக்களுக்கும் அந்த விஷயம் வந்து பெரிய புரிதல் இல்லை. இந்த விவகாரம் பற்றி, நம்மளோட நில உரிமை இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றிலாம் புரிதல் இல்லை. டிவியில் நம்ம டிபேட் பண்ணுற இஷ்யூஸ்லாம் பார்த்தோம்னா, இந்த எந்த மாதிரியான கூட்டணி இருக்கும், இந்த கூட்டணி ஜெயிக்குமா, எவ்வளோ பர்சன்ட் இவங்க வாங்குவாங்க, அரசியல்வாதிகள் மாதிரியே நம்ம டிபேட்ஸ்லாம் நடத்திட்டு இருக்கோம். இதுதான் இஷ்யூஸ். நம்மளோட நிலத்தை நம்ம நிலம் மேலே நமக்கு இருக்கக்கூடிய இந்த உரிமையை நம்ம இழந்துட்டு இருக்கோம். கச்சத்தீவு இஷ்யூவை பொறுத்தளவு நம்மளோட நிலத்தையே நம்ம இழந்திருக்கோம். இதெல்லாம் தான் இஷ்யூஸ். நம்மளோட சொந்த நிலத்தையே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா, நம்ம கட்டுப்பாட்டு கீழே வைக்க முடியலன்னா, நம்ம ரொம்ப பலவீனமான மனிதர்களாக இருக்கும், ரொம்ப பலவீனமான ஒரு இனமாக இருக்கும். அதை பற்றின எந்த புரிதலும் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம மீடியாவில் டிபேட் ஆக மாட்டேங்குது. தேவையில்லாத யூஸ்லெஸ்ஸான விஷயங்களை நம்ம டிபேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இவர் அதை சொல்லிட்டாரு, அவர் அதை பேசிட்டாருன்னு நம்ம யூஸ்லெஸ் பொலிட்டிக்கல் இஷ்யூஸை நம்ம டிபேட் பண்ணிட்டு இருக்கோம். பொலிட்டிக்ஸ் டிஸ்கஸ் பண்ணுறதால நமக்கு பெரிய பிரயோஜனம் கிடையாது. இப்போ இஷ்யூஸை நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். இஷ்யூஸை டிஸ்கஸ் பண்ணும்போது இஷ்யூஸுக்கு தீர்வு எப்படி கிடைக்குன்றதுக்காக நம்ம அரசியலை டீல் பண்ண பேசலாம். பட் வெறுமனே அரசியல்வாதி மாதிரி உட்காந்துக்கிட்டு இவ்வளோ சீட்ஸ் அவ்வளோ சீட்ஸ் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு சிக்கல் தான்.
இந்த கழிவுகள் விவகாரத்தை முக்கியமா கையில எடுத்திருக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சிகள் தான். அவங்கதான் வந்து ஒவ்வொரு முறையுமே இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது களத்துல நின்று சண்டை போட்டு அந்த வண்டிகளை எல்லாம் விரட்டி அடிக்கிறதும் அவங்க தான் செய்யறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த நடவடிக்கைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கரெக்ட். இப்போ என்னென்னா பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது.
நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கேரளா கண்டினியூஸாக அந்த விஷயத்தை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய கழிவுகளை இங்கே கொட்டிக்கிட்டே இருக்காங்க. தமிழர்கள் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போ நேச்சுரலாக மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்குது. மீடியா பேசலனாலும் இதனால் பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ எங்கள் ஊர் கன்னியாகுமரி, அங்கேயுமே இந்த ப்ராப்ளம் வந்து இருக்குது. ஸோ நேச்சுரலாக இப்போ மக்களுக்கு ஒரு கோபம் இருக்குது, ஏதாவது ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்ற ஒரு தேவையும் இருக்குது. இந்த மாதிரியான சூழல் இருக்கும்போது நாம் தமிழர் மாதிரியான கட்சிக்கு வந்து வாய்ஸ் கிடைக்குது. அவங்க இந்த இஷ்யூ எடுத்து பேசுகிறாங்க, மக்களும் நாம் தமிழர் கட்சியை சுற்றி மொபிலைஸ் ஆகுறாங்க. திராவிட கட்சிகளோட பலவீனமே இதுதான். நீங்கள் தமிழர் நலனை ப்ரொடெக்ட் பண்ணாமல் தமிழர்களுக்கு எதிரான விஷயங்கள்லாம் நடக்கும்போது சைலண்டாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லாங் ரன்ல உங்களை அது காலி பண்ணிடும். மக்கள் ஒவ்வொரு இடத்துலையும் தமிழர் நலன் காம்ப்ரமைஸ் ஆகும்போதும் தமிழர்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்க. பாதிக்கப்படுறவங்க நாம் தமிழர் மாதிரியான கட்சிக்கு தான் போய் சேருவாங்க. நாம் தமிழர் கட்சியில் போய் தான் அவங்க அந்த மாதிரி கட்சிகளை சேர்ந்து அவங்க ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ லாங் ரன்ல இது திராவிட கட்சிகளுக்கும் பெரிய ஒரு டேமேஜிங்கான ஒரு விஷயமா தான் போய் முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது நாம் தமிழர் மாதிரியான கட்சிகள் வளர்வதற்கான ஃபேவரபிளான ஒரு சூழலையும் அதை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இப்ப நீங்க சொல்லும் பொழுது நம்ம வெறும் கழிவுகள் கொட்டுறாங்க அப்படின்றது வந்து என்விரான்மெண்டல் ஹசார்ட் அப்படின்னு எடுத்துக்கிறத தாண்டி இது ஒரு உரிமைக்கான பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறத எல்லாரும் ரியலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இது பெர்ஃபெக்டா. இப்போ என்னன்னா என்வாரன்மெண்டல் இஷ்யூன்றதை தாண்டி ப்ரைமரிலி இது நம்ம உரிமை சார்ந்த விஷயம். நம்மளோட நிலம் நம்ம கண்ட்ரோலில் இல்லை. நம்ம ஒரு பவுண்டரி போட்டு இதெல்லாம் தமிழர்களுக்கான நிலம்னு வச்சிருக்கோம் இல்லையா, இந்த பகுதி என் கண்ட்ரோலில் இல்லை. கேரளாக்காரன் இன்னைக்கு ஈஸியாக உள்ள வந்து கழிவை கொட்டிட்டு போறான்னா அவனை என்னால் ஸ்டாப் பண்ண முடியல. இங்கே இருக்கக்கூடிய சிஸ்டம் வந்து அவனுக்கு எதிராக செயல்பட மாட்டேங்குது, அதை அலோவ் பண்ணுது. அவன் மேலே உடனடியாக கேஸ் ஃபைல் பண்ண மாட்டேங்குது. இங்கே இருக்க சிஸ்டம் வந்து தேர்ட்டி டேஸ் ஆகுது கேஸ் ஃபைல் பண்ண. மீடியாலாம் பேசினதுக்கப்புறம் மெதுவாக அந்த விஷயத்தை வந்து ப்ரெஷர் தாங்காமல் அவங்க பண்ணுறாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் இந்த நிலம் பார்த்தோம்னா தமிழர்களுக்கு சொந்தமான இந்த நிலம் நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. பட் கேரளாவில் கரெக்டாக இருக்காது. கேரளாக்காரங்க அவங்க கண்ட்ரோலில் கரெக்டாக பக்காவாக வச்சுருக்காங்க. அவங்களுக்கு சொந்தமான பகுதியை, அவங்களோட என்வாரன்மெண்ட்டை, அவங்களோட சூழல் எல்லாத்தையும் கரெக்டாக அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. நமக்கு அந்த விஷயம் வந்து பண்ண முடியல. ஸோ
இப்ப இதுக்காக மக்கள் போராட்டங்கள் அதெல்லாம் நடத்தணுமா என்ன? இதுக்கு
கண்டிப்பாக வேற என்ன பண்ணணும், நடத்தி தான் ஆகணும். ஸோ ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி வரும்போது அந்த பகுதி மக்கள் வந்து மொபைலைஸ் ஆகணும். இப்போ கன்னியாகுமரியில் நடக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் சேர்ந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. அந்த இஷ்யூவை வந்து சென்சிடைஸ் பண்ணாங்க, வெளியில் எடுத்துகிட்டு போனாங்க, அந்த லாரியெல்லாம் ஸ்டாப் பண்ணாங்க. எண்ட் ஆஃப் the டே இந்த நிலம்ன்றது தானே எல்லாமே. இந்த நிலத்துல இருந்து தானே அரசியல் வருது. மக்கள், நம்ம மக்கள் எல்லாமே அங்கிருந்து தான் வரும். நிலம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ அதுல இருந்து தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. எல்லாம் நான் சொல்லுவாங்க ரொம்ப சாதாரணமாக, என்னங்க அது சின்ன பகுதி தாங்க, சின்ன டெரிட்டரி தானே, விட்டுட்டு போயிடலாம்ல, எதுக்கு அதுக்காக போய் சண்டை போடுறீங்க? இப்போ ரீசெண்டாக கூட நான் ஒருத்தர்ட்ட பேசும்போது யுக்ரைன் ரஷ்யா வாரை பற்றி பேசும்போது, யுக்ரைன்காரன் ஏன் இப்படி சண்டை போட்டிருக்கான், மக்கள் முக்கியமா நிலம் முக்கியமாங்க, நிலம் தானங்க முக்கியம், நீ உயிரே உயிரோடய இல்லைன்னா அப்புறம் நிலத்தை வச்சு நீ என்ன பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசினார். டுவெண்ட்டி பர்சன்ட் லேண்ட் தானே, விட்டுட்டு போயிருங்க என்னாச்சு அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஸோ இப்போ ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் லேண்டு நீங்கள் இன்னைக்கு விடுறீங்கன்னா இன்னைக்கு இருக்கிறத விட நீங்கள் நாளைக்கு பலவீனமாவீங்க. அந்த லேண்டில் தான் ரிசோர்ஸ்லாம் இருக்குது. அந்த லேண்ட்ல இருந்து தான் உங்களுக்கு உணவுப் பொருட்கள் வரும், வளங்கள் எல்லாமே அந்த லேண்ட்ல தான் நீங்கள் எடுப்பீங்க. ஸோ டுவெண்ட்டி பர்சன்ட் லேண்டு போச்சுன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் உங்களோட வளங்கள் எல்லாம் போயிடும், உங்களோட எக்கானமி டுவெண்ட்டி பர்சன்ட் ஷ்ரிங்க் ஆயிரும். இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு நீங்கள் பலவீனப்பட்டு போயிருவீங்க. ஸோ அதனால உங்களோட இந்த நேச்சுரல் ரிசோர்ஸாக இருக்கலாம், உங்களோட நிலமா இருக்கலாம், அதை நீங்கள் உயிரை கொடுத்து அதை பாதுகாக்கணும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நேச்சுரலாக பலவீனப்பட்டு போய்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை யூஸ் பண்ணி சுற்றி இருக்கவன்லாம் சம்பாதிச்சுட்டு இருக்கான். ஸோ இப்போ கேரளாக்காரன் அவன் லேண்டில் கொட்டினான்னா அவனுக்கு பாதிப்பு ஏற்படும். ஸோ அவன் என்ன பண்ணுறான், என் லேண்டில் வந்து கொட்டுறான். அந்த பாதிப்பை நான் ஃபேஸ் பண்ணுறேன், இழப்பை நான் ஃபேஸ் பண்ணுறேன். ஸோ அப்போ யார் இழக்கிறா? தமிழர்கள் இழந்துட்டு இருக்காங்க. இப்படி கண்டினியூஸாக போயிட்டே இருந்ததுன்னா இது ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் நம்ம தெருக்கு வந்து நிற்க வேண்டிய ஒரு சூழல் டெஃபினட்டாக ஏற்படும்.
இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.